வணக்கம். நம்ம எல்லாருமே ரொம்ப உழைக்கிறோம், டெய்லி பணி செய்கிறோம். அதனால் நமக்கு போதுமான அளவு பணம் கிடைக்குதா அப்படின்னா ஓரளவு கிடைக்கிது. ஆனாலும் நம்மளுடைய ஆசைகளும் எண்ணங்களும் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய தேவைகள் அதிகமாகிறதுனால முக்கியமாக பணம் தேவைப்படுது. நமக்கு ஒரு இடத்துக்கு டூர் போனோன்னா இன்னும் ரெண்டு இடத்துக்கு டூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு திங்ஸ் வாங்கினோன்னா இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம். ஆசைப்படுறதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் அதற்கான உழைப்புகளும் நம்மளுடைய எண்ணங்களை ஷார்ப் பண்ணுறது தான் நம்ம பணம் கிடைக்கிறதுக்கான முக்கியமான வழியாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த பணத்தை எப்படிலாம் பெருக்கலாம் அப்படின்னா, சில பேர் பிஸ்னஸ் பண்ணி சின்ன சின்னதாக பெருக்குவாங்க. அந்த வழியிலையா அப்படின்னா அது ஒரு வகையான பணம் பெருகிறதுக்கான வழியாக இருந்தாலும் நம்ம சில டெக்னிக்ஸ்லாம் அந்த ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம பணத்தை எப்போதும் நினச்சிட்டே நமக்கு பண தேவை இருக்குது, காலையில் இதுக்கு பணம் வேணும், அதுக்கு பணம் வேணும், எப்போதும் பணம் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு பணத்தையே நேசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு அந்த விஷயத்த ஒழிக்கணும். அதுக்கு பதில் என்னென்னா பணம் தேவைப்படுது. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வழியாக நம்ம என்ன பண்ணோம், நம்ம பணம் இன்னும் நம்ம ஒரு ஏர்ன் பண்ணுறோம், சரி இன்னொரு வழியில் ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய திறமையை வ வளர்த்துக்கணும், நம்மளுடைய சுய மதிப்பை வளர்த்துக்கணும், நெகட்டிவ் தாட்ஸை ஒழித்து நம்மளுடைய பாசிட்டிவ் தாட்ஸை அதிகமாக்கிக்கணும். நம்மளை பற்றி யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நமக்கா நமக்குள்ளே ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஏதோ ஒரு திறமை இருக்கும். கடவுளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு வித திறமையை படைச்சிருக்காரு. அதை நம்ம கண்டுபிடிச்சி நம்மளுடைய க்ரியேட்டிவா க்ரியேட்டிவான ஐடியாஸ் மூலம் நம்மளுடைய திறமைகளை ப்ரூவ் பண்ணி உழைக்கும்போது மிகப்பெரிய வருமானம் நமக்கு தொடர்ந்து வந்துட்ருக்கும். இருக்கிற ஏர்னிங்கோட இன்னொரு ஏர்னிங் சேரும்போது கண்டிப்பாக நம்ம பணம் பெருகும். ஃபஸ்ட்டு அதுக்கான ஒரு நம்பிக்கையையும் உழைப்பையும் நம்ம கொடுக்கணும். அதுதான் பணம் பெருகிறதுக்கான முதல் வழி. ஏன்னா நம்ம எண்ணத்தில் நம்மளோட திறமை மூலம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு நம்பிக்கையை நம்ம மனசுக்கும் நம்ம மனசு மூலம் நம்மளுடைய தேவையில்லாத எண்ணங்கள்ட்டையும் அதை பதிவு பண்ணணும். அடுத்து பார்த்தோம்னா நம்ம காலையில் எல்லோரும் முழிக்கிறதுக்கு முன்னாடி விழிச்சிடணும். பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, காலையில் நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நம்ம என்னென்ன செய்கிறோம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய வாழ்க்கையாக மாறிடுது ஒரு சமயத்தில். எப்படின்னு பார்த்தோம்னா காலையில் நாலு மணிக்கு எழுந்துச்சி நம்ம தியானம் பண்ணணும். அப்போ நம்மளுடைய இலக்குகளை யோசிக்கணும். நம்ம என்ன மாதிரிலாம் இலக்குகள் இருக்குது வச்சுருக்கோம், நமக்கு என்னெல்லாம் வேணும், என்ன திறமைகளை வளர்த்துட்டா நம்ம சாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம வாழ்க்கை இன்னும் நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்காக நம்ம அந்த திறமைகளை எப்படிலாம் வளர்த்துக்கலாம், அப்படிங்கிறத அந்த தியானம் முடித்து நம்ம அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நினைக்க நினைக்க அந்த பிரபஞ்சம் நமக்கு அள்ளித்தர ரெடியாக இருக்குது. அதை நம்ம பயன்படுத்திக்க மாட்டோம். ஸோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நம்மளுடைய புத்தியை கூர்மையாக தீட்டணும். சோம்பேறித்தனத்தை சுத்தமாக ஒழிக்கணும். நம்ம எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் முழிச்சு இருக்கும்போதே இன்னையிலேருந்து நான் விழிச்சிட்டேன், இனிமேல் எனக்கு எப்போதும் ஹாப்பியும் செல்வமும் பெருகிட்டு தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கணும். ஸோ நாலு டு ஆறு கண்டிப்பாக நம்ம விழிச்சிடணும். அடுத்து பார்த்தோம்னா வள்ளலார் கூட சொல்லியிருக்காரு, நாலு டு ஆறு வந்து ஒரு அமுத காற்று இருக்கும், அப்போவே நீங்கள் வேலையை தொடங்கிருங்க, அப்போ உங்கள் வாழ்க்கை சிறப்பாக பயணிக்கலாம், சிறப்பாகவே தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்தது பார்த்தோம்னா நம்மளுடைய திறமையை பத்தாயிரம் ஹவர்ஸ் அப்படின்னு ஒரு ரூல் சொல்லியிருக்காங்க. அது பத்தாயிரம் ஹவர்ஸ்க்கு நம்மளுடைய உழைப்பு இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் திறமையை வளர்த்துக்கணுன்னா உழைக்கணும். இப்போ ஒரு தடவை உழைச்சிட்டோம், நூறு தடவை உழைச்சிட்டோம், ஆயிரம் தடவை உழைச்சிட்டோம், கிடைக்கல. ஸோ பத்தாயிரம் ஹவர்ஸ் உழைக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான பலனை கிடைச்சிரும். இப்போ விராட் கோலி பார்த்திங்கன்னா இவ்வளோ ஃபேமஸாக இருக்கார், எப்படி இப்படி வந்தார்? திடீர்னு ஒரு நாள் வந்துட முடியுமா? அவர் ரெண்டு மணி வரைக்கும் அவர் ப்ராக்டிஸ் பண்ணுவாராம். ஸோ அந்த உழைப்பு அவரை புகழின் உச்சிக்கே இப்போ கொண்டு வந்திருக்கு. இது பார்க்குறதுக்கு வெளியில் வேணால் ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் அவருக்கு தெரியும் தன்னோட உழைப்பின் மூலம் நம்ம முன்னேறி இருக்கோம், நமக்கு இவ்வளோ வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த ஒருவருக்கு தெரியும். ஸோ நம்ம ஏதோ ஒரு திறமை நமக்குள்ள இருக்கும், அதை கண்டெடுத்து நம்ம பத்தாயிரம் மணி நேரம் உழைக்கணும், முடியுங்கிற நம்பிக்கையோடு உழைக்கணும். அது எப்படி பத்தாயிரம் மணி நேரம் வரும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் உழைக்கிறோம் அப்படின்னா ஒரு மாதத்துலேயே நம்ம நூறு ஹவர்ஸை தாண்டிடுவோம். ஸோ ஒரு வருஷத்தில் நம்ம எவ்வளோ உழைப்போம்னு பார்த்துக்கோங்க, ஆயிரம் மணி நேரத்துக்கு மேலே வந்துடும். அப்போது ஒரு ஃபைவ் இயர்ஸில் பார்த்தோம்னா நம்மளுடைய வளர்ச்சி பத்து, அதாவது டென் தௌசண்ட் ஹவர்ஸ்க்கு மேலே கிடச்சிரும். ஸோ இந்த உழைப்பை தான் நம்ம திறமை மூலம் வளர்த்துட்டோம்னா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுக்கவே பயப்படக்கூடாது. நம்ம நம்ம சொசைட்டிக்கு பார்த்து பயப்படக்கூடாது. நமக்கு ஏதோ ஒரு திறமை இருக்குது, அதை வளர்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஜெயிப்போங்கிற அந்த நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கணும். நம்ம இதை செஞ்சோம்னா மற்றவங்க ஏதோ சொல்லிடுவாங்க அப்படின்னு அதை பற்றி ஒரு நாள் கூட யோசிக்கக்கூடாது. நம்ம மனசுக்கு டெய்லி நம்ம நம்பிக்கையை கொடுக்கணும். நெகட்டிவ் தாட்ஸை கொண்டு போகவே கூடாது. உங்களை உன்னால் முடியும், உன்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியும் அப்படிங்கிறத நம்மளுடைய மனசுக்கும் எண்ணத்துக்கும் டெய்லி சொல்லிகிட்டே இருக்கணும். அதுவே நம்மளை ஏன் எழுந்து சோம்பேறியாக இருந்தால் கூட நிறைய நேரங்களில் எழுந்து உட்கார வச்சு நம்ம வாழ்க்கையை திறமையோட உழைக்க ஹெல்ப் பண்ணும். இது பார்த்தோம்னா எதையும் இலவசமாக கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே கூடாது. யாராவது ஃப்ரீ கொடுத்தா அதில் ஏதோ ஒரு நம்ம ஏமாறுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று பார்த்திங்கன்னா தியானம் பண்ணுறவங்க, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களாம் இன்னொரு வீட்டில் போய் சாப்பிடவே பயப்படுவாங்க. ஏன்னா அவங்களுடைய தாட்ஸ் நம்மளை பாதிச்சிருக்கும், அவங்களுடைய வறுமை நம்மளை பாதிச்சிரும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதாவது அவங்க ஏழ்மையை நம்ம குறை சொல்லலை, பட் அவங்களோட தாட்ஸ் நம்மளுடைய தாட்ஸை பாதிச்சதுன்னா நம்மளுடைய முன்னேற்றம் பாதிக்கும் அப்படிங்கிறது தான் இதில். ஸோ நம்ம வந்து ஃப்ரீ கிடைக்குதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம கண்டிப்பாக ஏமாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா நம்மளுடைய சுற்றங்களை பார்த்து நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய உன் நண்பனை தெரிஞ்சுக்கிட்டா உன்னை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நம்மளுடைய நண்பர்களுடைய சராசரியான குணங்கள் நம்மள்கிட்ட இருக்கும், வருமானம் நம்மள்கிட்ட இருக்கும். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஆர்டினரியாக ஒரு சம்பளத்தில் இருந்தாங்கன்னா நம்மளும் அதுலேயே தான் இருப்போம். அவங்களுடைய ஆட்டிடியூட்ஸ் நம்மள்கிட்ட வந்துடும். ஸோ நம்ம அதுலேருந்து கொஞ்சம் மாற முயற்சி பண்ணணும். நம்ம ஒரு மூணு பேர் மூணு விதமான மெம்பர்ஸை நம்ம வந்து தவிர்க்கணும். யார் யாருன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய மெம்பர்ஸ் வந்து ஏழையாக இருக்கலாம், பணக்காரங்களாக இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரி தாட்ஸ் உள்ள மூணு பேரை கண்டிப்பாக தவிர்க்கணும். யாரான்னு பார்த்தோம்னா, என்னால் முடியாது, என்னால் இதுக்கு மேலே எதையுமே செய்ய முடியாது அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி சொல்கிறவங்க. அடுத்து பார்த்தோம்னா யாரை பார்த்தாலும் ஏதோ ஒரு குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அடுத்து நம்மளுடைய முக்கியமான இலக்குகளை கேலி செய்கிறவங்க, அவங்களையெல்லாம் நம்ம கிட்ட நெருங்கவே விடக்கூடாது. முக்கியமான விஷயம் என்னென்னா, சத்தம் இல்லாமல் சாதிக்கணும். நம்மளுடைய முக்கியமான திறமையை நம்ம வளர்த்தெடுத்து நம்ம சாதிக்க நினைக்கும்போது அது மற்றவங்கள்ட்ட சொல்லக்கூடாது. அப்படி யாருக்காவது தெரிஞ்சிட்டுனா கூட அதை பற்றி பேசவே கூடாது. ஏன்னா அதுக்கு எல்லாரும் சேர்ந்து நெகட்டிவ் தாட் கொடுத்துருவாங்க. யாரோ ஒருத்தர் நமக்கு நம்மளுடைய வளர்ச்சியில் விருப்பப்படலாம், ஆனால் முடிந்த அளவு மற்றவங்களுடைய வளர்ச்சியை எல்லாரும் விரும்ப மாட்டாங்க. ஸோ நம்ம சத்தம் இல்லாமல் சாதிக்கிறதுக்கான வழியை தான் நம்ம பார்க்கணும். அடுத்து பார்த்தோம்னா நம்ம நம்மளுடைய ரொம்ப நண்பனாக நம்ம வச்சுக்கிறது யாராக இருக்கணும்னா, புத்தகங்களை நமக்கான வாழ்க்கையை மாற்ற நம்ம பயன்படுத்தலாம். சில எழுத்தாளர்களோட புத்தகங்கள்லாம் நம்ம மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையை மாற்றும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய திறமையோடு அந்த புத்தகங்கள் பேசி ஜெயிச்சிரும். நீ இப்படிலாம் பண்ணினா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நமக்கு பதில் நாம் படித்த புத்தகங்கள் நம்ம மைண்டுக்குள்ளே புகுந்து நிறைய மாற்றங்களை உண்டாக்கும். தைரியமும் திறமையும் இருந்தால் கண்டிப்பாக போதும், நம்மளுடைய வாழ்க்கை கண்டிப்பாக வெற்றி தான். ஒரு புக்கு வந்து ஒரு ஆசிரியரோட முப்பது வருஷ அனுபவத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாரன் பஃபெட் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஐநூறு பக்கம் படிக்கிறாராம். நம்ம கூட என்ன பண்ணலாம், ஒரு நாளைக்கு ஒரு டென் பேஜஸ், ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது டூ பேஜஸ் ஆரம்பித்தோம் படிக்க ஆரம்பித்தோம்னா தூங்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் அப்புறம் த்ரீ பேஜஸ், அதுக்கப்புறம் ஃபைவ் பேஜஸ் இப்படி கொண்டு வந்து ஒரு நாளைக்கு நம்ம ஒரு டென்னு டுவெண்ட்டி இப்படி படிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டோம்னா நம்மளுடைய வெற்றிகளை அந்த புத்தகங்கள் நம் எண்ணத்தில் புகுந்து மாற்றிடும். ஸோ இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். டெய்லி மோட்டிவேஷன் புக்ஸ், வெற்றியாளர்கள் புத்தகங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும். இதெல்லாம் நான் இது வரைக்கும் சொல்லிகிட்ருக்க இந்த டிப்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நமக்கு பணம் சேருவதற்கான வழிகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தோம்னா நம்ம உடலை வந்து கோவிலாக நினைக்கணும். நம்ம உடம்பை பற்றி கவலைப்படாமல் இருக்கவே கூடாது. கடவுள் கொடுத்த இந்த ஒவ்வொரு பார்ட்ஸும் கோடிகளுக்கு கோடிகளை தாண்டி ஒரு மதிப்புள்ளது. சில நேரம் நம்மளுடைய உடல் வந்து சோர்வாக இருக்கும். அப்போ நம்ம மனசுக்கு சொல்லக்கூடாது உடல் சோர்வாக இருக்குது அப்படின்னு. நம்ம மனசுக்கு சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக டயர்டாகிடும். ஸோ நம்ம ரெகுலராக அந்த சோர்வு வராமல் இருக்க உடற்பயிற்சி செய்யணும். அப்போ தான் டொபமைன் சுரக்கும். மூளையில் நம்ம டொபமைன் சுரக்கும்போது ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்போம். அப்போ நம்ம வாழ்க்கை திறமையை உழைக்கிறதுக்கான முயற்சிகளில் இறங்குவோம். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கண்டிப்பாக நம்ம எக்ஸசைஸ் செய்யணும். அடுத்து பார்த்தோம்னா நாமளே நமக்கு டீச்சராக மாறணும். அது எப்படி அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ்ஸ் மற்றவங்கள விட நமக்கு தான் அதிகமாக இருக்கும். மற்றவங்க குறை சொல்கிறது கூட கொஞ்சம்தான், ஆனால் நம்மள்கிட்ட இருக்கிற குறைகள் ஏராளம். அதை மற்றவங்க கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம எப்போ பொய் சொல்கிறோம், எப்பெல்லாம் தப்பு தப்பாக நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணி மற்றவங்கள்ட்டேருந்து தப்பிச்சுட்டு நல்லவங்களாக மெயின்டைன் பண்ணுறோம், அது அப்படின்னு நம்ம நம்மளை பற்றி நமக்கு தான் நல்லாவே தெரியும். ஸோ அந்த நேரங்கள்லாம் நம்மளே நமக்கு டீச்சராக இருக்கணும். இந்த தப்பை செய்யாத, இப்படி பிஹேவ் பண்ணாத அப்படின்னு ஃபஸ்ட்டு நாம் எப்பெல்லாம் டீச்சராக மாறுறோமோ அப்போ நம்ம குணங்கள், நம்ம மனசு, நம்ம சோம்பேறித்தனம் இதெல்லாம் நம்மளை விட்டு போகும். நம்மளோட உழைப்பு அதிகமாகும். ரெகுலரான ப்ராக்டிஸ் பண்ணோம்னா எதுலேயும் ஜெயிச்சிடலாங்கிற நம்பிக்கை வரும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு டீச்சராக இருக்கணும். அடுத்து பார்த்தோம்னா நம்மளே நம்மளுடைய குறைகளை சரி செய்ய சரி செய்ய ஒரு விஷயத்தில் வெற்றி பெறலாம். தாமஸ் ஆல்வா எடிசன் பார்த்திங்கன்னா பத்தாயிரம் முறை தோல்வி அடைஞ்சு தான் பல்பை கண்டுபிடிச்சாரு. அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நான் வந்து பத்தாயிரத்து தடவை தான் நான் பல்பை கண்டுபிடிச்சேன், அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படிலாம் செஞ்சால் பல்பு கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னார். இது எவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது பாருங்கள். அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா பணத்தை நேசிக்கக்கூடாது. அப்படி பணம் வந்துடணும், பணம் வரணும், பணத்தையே நினச்சிட்டு இருக்கிறது, பர்ஸில் எடுத்து எடுத்து எண்ணி வைக்கிறது, இங்கே வச்சா பணம் வந்துடும், அங்கே வச்சா பணம் வந்துடும். பணத்தை நேசிக்கவே கூடாது. பணத்துக்கு நாம் அடிமையே கூடாது. பணம் நமக்கு அடிமையாக இருக்கணும், நமக்கு வேலைக்காரனாக இருக்கணும். எப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பணத்தை கட்டுப்படுத்தணும். நம்மளுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் பணத்தை ப கட்டுப்படுத்தினோம்னா பணம் நம்ம நம்மளை தொடர ஆரம்பிச்சிரும், நமக்கு பணம் சேர ஆரம்பிச்சிரும். அடுத்து பார்த்தோம்னா முக்கியமான ஒரு விஷயம் உதவி. அதாவது எப்படியாவது மற்றவங்க உதவி செஞ்சு வாழ்ந்துடணும், இந்த வேலைக்கு போகணுமா, இவங்க உதவி செஞ்சுருவாங்க. இதை விட்டுட்டு அடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோமா, யாராவது உதவி செஞ்சுருவாங்க. மற்றவர்களை நம்பி நம்ம நம்முடைய வாழ்க்கையை தொடரக்கூடாது. உதவிங்கிற எண்ணம், நம்ம மற்றவங்களுக்கு வேணால் உதவி செய்யலாம், மற்றவர்கள்ட்டேருந்து உதவி எதிர்பார்த்து எதிர்பார்த்து தோத்துட்டே இருக்கக்கூடாது. ஸோ அந்த ஹெல்ப் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம மைண்ட்லேருந்து எடுத்துடணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக பணம் நம்மை நோக்கி வரும். தொடர்ந்து இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். எந்தெந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணால் பணம் கண்டிப்பாக வரும், அதை நான் முயற்சி பண்ண போகிறேன் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.